ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கவனித்து பார்க்க வேண்டியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அவரிடத்திலிருந்து நாம் என்ன கவனித்து பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்? முதலாவதாக தாழ்மையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்மை தாழ்த்தினார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாக இருந்தும் அவருக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தினார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். இதுவே கிறிஸ்துவின் சிந்தை ஆகும். இரண்டாவதாக அவருடைய தியாகத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அவர் தனக்காக வாழாமல் நமக்காக, நாம் நம் பாவிகளாக இருக்கிற நேரத்திலே நமக்காக நம்ம மேலே அன்பு வைத்து தன்னுடைய ஜீவனை தியாகமாக தந்தார். மத்தேயு 27ஆம் அதிகாரம் அதனுடைய 50ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார் என்று. மூன்றாவதாக அவருடைய பரிசுத்தத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். யோவான் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 46ஆம் வசனத்திலே, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சவால் விடுகிறவராக கேட்கிறார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த பொழுது 100% பரிசுத்தமாகவே வாழ்ந்தார் என்பதே ஆகும். அதே போல நாமும் பரிசுத்தமே வாழ நாம் அவருடைய பரிசுத்தத்தை கவனித்து பார்க்க வேண்டும். நான்காவதாக ஜெப வாழ்க்கை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஜெப வாழ்க்கையை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அவர் எல்லா சூழ்நிலையிலும் ஜெபித்து கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ஊழியத்தை முடித்து கொண்டு அவர் ஜெபம் பண்ணுவதற்காக தனித்து மலை மீது ஏறி போனார் என்று வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய கடைசி இந்த உலகத்திலே, மானுட உலகத்திலே வாழ்ந்த பொழுது கடைசியாக தன்னுடைய பலவீன நேரத்திலே கெஸ்தமேனா என்னப்பட்ட இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் ஜெபம் பண்ணும் அளவு இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி, அதாவது அவருடைய பலவீனமான அந்த நேரத்திலே, சோதனையான நேரத்திலே அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணினார். மட்டுமல்ல, மற்றவர்களை ஜெபிப்பதற்கு அவர் தூண்டினார். எனவே நாம் அவரிடம் பார்க்க வேண்டிய, கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் அவருடைய ஜெப வாழ்க்கையாகும். கடைசியாக பரிசுத்த ஆவி.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார் என்பதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாமும் நசரேயனாகிய இயேசுவைப் போல பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்டவர்களாக அவருக்காக நாம் நன்மை செய்கிறவர்களாக உலகமெங்கும் சுற்றி திரிந்து தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்டுவோம். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.